தாடி சென்று நறுமலர பறித்து வந்தேன்.
எப்படி அருமையா இருக்கும்.
Mama, Rasamboy.
அங்க நந்தவன தாடி சென்று நறுமலர பறித்து வந்தேன். அங்க பூங்காவன
ராணி அம்மா
தாடி சென்று புது மலர பறித்து வந்தேன். அண்ணையா பிதாவோ முன்னறி தெய்வம் என்று அங்க உங்கள் பாதமே வந்ததா புரிந்தேனம்மா.
சுவாமி ஆகட்டும் அடி, ஆகட்டும்.
ஐயா ராமா ராகவா உங்கள்
அப்படியே உட்காந்து
பம்பினை பள்ளி கொண்ட பரந்தாமரே, ஐயா பரந்தாமனே, ஐயா பரந்தாமரே, பரந்தாமனே, இந்த அன்பு மகன் தான் படித்த எந்த தந்தையே அம்மா என்ன தாயே.
ஆகட்டும் அடி.
அழிலம்மை பள்ளி கொண்ட அழிலம்மை பள்ளி கொண்ட ஆதி மூலமே.
ஏய், நல்லா பிடிப்பாங்க. எப்படி அப்படி உட்காந்து வராங்க? அருமைசாமி.
மகளே சுந்தரி தாதி
ராணி அம்மா தந்தையே, தாயே, உங்கள் திருவடி பாதங்களுக்கு மல்லிகை முல்லை இளவரசு கோபு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய அநேக கோடி வாசனாதி மலரை கொண்டு வந்து உங்கள் திருவடி பாதங்களுக்கு நான்
சொல்லுமா. சரிம்மா. அம்மா, அம்மா, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயினும் சிறந்த கோவிலும் இல்லை. இந்த தாய் தந்தையருடைய பாத்த பணிந்திருக்கிறீர். நீங்க எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
எப்படிம்மா?
பாதமதில் நீ பணிந்தால் பாங்குடனே வாழ்ந்திருப்பாய். அடி பாங்குடனே வாழ்ந்திருப்பாய். அடி எந்த பாதம் நீ பணிந்த எந்த கண்மணி, நீ எந்த சுகம் வாழ்ந்திருப்பாய் ஆசை கண்மணி. அடி வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் வையகத்தில் கோடிக்காலம். அடி வாழ்ந்திருப்பாய் கோடிக்காலம். அடி எந்த பாதம் நீ பணிந்த எந்த கண்மணி, நீ எந்த சுகம் வாழ்ந்திருப்பாய் ஆசை கண்மணி. அடி வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் வையகத்தில் கோடிக்காலம். பாதம் பாதம் நீ பணிந்தால். அம்மா கமல சுந்தரி, தாதி, இந்த அன்னை தந்தையினுடைய பாதத்தை பணிந்தபடியினால் இந்த பரந்த உலகில பேரும் புகழோட என்றைக்கும் குறைவில்லா செல்வங்களுடன் நீண்ட ஆயுளுடன் வாழ்வீர்.
அம்மா, அம்மா, ஏன்னா ஒரு குழந்தைக்கு ஒரு தாய் தந்தை கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் பட்டது இந்த மும்மூர்த்தி தேவர்களும் ஒன்று வந்து சேர்ந்து வாழ்த்து கொடுத்தது போல ஆகட்டும்.
ஆமா ஆமா, உண்மைதான்.
என்றென்றைக்கும் நீங்களே என் தாயாக வேண்டும், நானே உங்களுக்கு மகளாக வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் கண்ணே.
அப்படி இருந்தாலும் தங்களிடத்தில் ஒரு வாய் வார்த்தை.
கேளம்மா, கேளடி. எங்க பொட்டி போடுறவர பொட்டி தான் நல்லா போடு.
அழைத்ததோரு தேதி என்ன எந்த தந்தையே?
தத்தான் தக்கடதத்தான்.
ஐயா எனக்கு சொல்ல வேண்டும் செல்வ தந்தையே.
ஆட்டம்.
என்ன வரவழைத்த தேதி என்ன என்ன தந்தையே?
ஏய் இரு.
ஐயா எந்த தந்தையே,
அம்மா எந்த தந்தையே?
நிறுத்தி போடுறா.
உயிரோட எனக்கு உழைப்பாய் எந்த தந்தையே? ஐயா தாயே கதியட்டா.
கண்ணே சொல்லடி.
அம்மா, இதோ அரண்மனையிலே தாதிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது அதை சீக்கிரமாக அழைத்து வர சொன்னீர்களாமே, என்ன காரணம்?
அப்படியா?
ஆமாம்மா.
என்ன விஷயமா? என்னங்க நம்ம பொண்ணு கேக்குறா, விஷயம் என்ன விஷயம்னு விளக்கமா நம்ம சொல்லணும்.
பெண்ணே. அம்மா மகளே, ஏன் அழைத்தோம் தெரியுமா?
தந்தையே, ஏன்னா என்றும் இல்லாமல் படிக்கு ஏடி அம்மா, என் தாயினுடைய முகத்திலும் என் தந்தையினுடைய முகத்திலும் ஒரு செந்தாமலை மலராகப்பட்டது.
ஆமா ஆமா ஆமா, எப்படி மலர்ந்து இருக்குமோ?
மலர்ந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்குமோ அது போல சிரித்த முகத்துடனே இருக்கிறார்கள்.
ஆமா.
இருக்கிறாங்க.
மிக
என்ன காரணம் என்று தெரியவில்லையே.
கண்ணே,
மகளே.
மகளே, கண்ணாலம் கண்ணாலம் கண்ணாலம்.
உனக்கு ஏய் கல்யாணம் மாமடி ஒருவேளை இப்படியா இருக்குமா?
ஓய், கல்யாணம் அம்மா
ஏ அம்மா, ராணி அம்மாள் கல்யாணம்.
இல்ல
எனக்காதான் இருக்கும். அம்மா
ஆமா, ஒருவேளை இப்படியா இருக்குமா?
எப்படி
ஆமா, கல்யாணம்னா எப்படி இருக்கும்
தெரியலையே. நானே உன்னோட தாமா இருக்கிறேன், எனக்கு மட்டும் எப்படிமா தெரியும்?
ஏ கோமாளி,
ஏ பாபா, ஜெய் போட்டது போட்டது நிறைய கையை
என்னடா
ஓய்
காட்டுறா கண்ணு,
கல்யாணம் கல்யாணங்கிறாங்களே, கருப்பா இருக்குமா, சிவப்பா இருக்குமா,
ஆ
ஆமா
காயா இருக்குமா, பழகமா இருக்குமா, இனிப்பா இருக்குமா, புளிப்பா இருக்குமா?
ஆ
நீ
வாயில வச்சு இப்படி சப்பறதா?
சப்பி பாராயா கொஞ்சமா தெரியும். இனிப்பாக்குதே காசு.
எப்படி இருக்கும்? பழமா இருக்குமா, கனியா இருக்குமா?
ஆட கல்யாணம் எப்படிக்கணுங்கிற. ஏங்க கொஞ்சமா சொல்லி அப்படி சொல்றேன், நீங்க அப்படி அந்தாண்ட இருங்க.
என்ன டேய், இங்க வர்ற என் பிள்ளைக்கு கல்யாணத்தை பத்தி நீ எடுத்து சொல்லு.
ஓய் ஓய். ஆ ஆ
அவ மட்டும் ஓகே சொல்லிட்டான்னு வச்சுக்க, நெக்ஸ்ட் உனக்கு நான் ஒரு வெகு பெரிய பரிசு ஒண்ணு வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ சரி. ஆ சரி சரிம்மா.
பெத்த சைஸ்ல நான் தரேன்டா.
ஆ சரிம்மா, பெத்த சைஸ்.
ஆமா.
ஆகட்டும்.
Okay okay. அம்மா கல்யாணம்னா நீ எது வேற எதுவும் நினைச்சுக்காத.
ஆமா.
கல்யாணம்னா முன்ன காலை வெட்டுவாங்க.
ஐயோ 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 ஐயோ, எனக்கு கல்யாணம் வேண்டாம், கல்யாணம் வேண்டாம் அம்மா.
ஏண்டி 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 ஐயோ போடுங்க
ஏமா ஏமா
பாருங்க, என் பிள்ளை கல்யாணம் பண்றதுக்கு சொல்லி குடுறானதுக்கு பிள்ளை கல்யாணம் வேண்டான்னு சொல்ற அளவுக்கு நீ என்ன சொன்ன?
என்னடா சொன்ன?
அது
என்ன சொன்ன?
சொல்றா.
கேளுமா வீட்டியா என்ன சொல்?
டேய் என்னடா என்னம்மா சொன்ன?
கல்யாணம் பண்ணா மட்டும் காலை வெட்டி விடுவாங்களாமா, பொட்டிக்கெல்லாம் போயிருவோம்பா.
வெட்ட காலை வெட்டுனா நல்லா இருக்குமா?
இவன் தான்மா அப்படி சொல்லிட்டான்.
இல்லம்மா, கல்யாணம்னா முகூர்த்த கால் வெட்டுவாங்களா வெட்ட மாட்டாங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, முகூர்த்த கால் வெட்டுவாங்க, அதத்தான் நீ சொன்னியா?
முகூர்த்த காலுமா.
சரிம்மா. எம்மா முகூர்த்த காலம் அப்படி நல்லா சொல்லுட.
அப்படியா?
அம்மா,
ஆமா, அதற்கப்புறம் என்னடி பண்ணுவாங்க?
அதுக்கப்புறமேட்டு கண்ணை நோண்டுவாங்க.
என்னடி ஆச்சு?
என்னால முண்டை அடிக்கிற
என்னடி ஆச்சு?
அம்மா, எனக்கு கண்ணாலமும் வேண்டாம், ஒரு கருப்பாத்திரமும் வேண்டாம்.
ஏன் என்ன ஆச்சு?
கண்ணை நோண்டி விட ரொல்ல கண்ணாவா தெரியட்டும்.
ஏமா ஓய்,
டேய் டேய், என்ன அறிவு கட்டவனே, கண்ணு தாண்டா அழகு, கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, உண்டழகு.
என் பொண்ணு
சரி இருக்கட்டும்.
அம்மா அம்மா, இல்ல
டேய் அது இல்லடா, கண்ணை நோண்டுவாங்கன்னு சொன்னா புள்ள பயந்துக்க மாட்டா.
இல்லம்மா, வாழைக்கண்ணால வெட்டி பந்தலெல்லாம் நெடுவாங்கல்ல.
என்னடா கண்ணு? ஓ, வாழை பந்தலுக்கு ஒவ்வொரு கம்பத்துக்கு ஒரு வாழை கண்ணா நடுவாங்க.
வாழைக்கண்ணு அத சொன்னம்மா.
ஆ அம்மா, வாழை கண்ணாமடி.
அப்படியா?
ஆ டேய், எனக்கு வேலை இருக்குடா,
நான் என்னமோ என் கடத்தான ஓடி.
நீ அந்த போமா, நான் சொல்றேன்.
சீக்கிரம்டா. ஏன்னா ஒரு சொம்புல தான் தண்ணி
அப்பா,
பாப்பா,
கொண்டு
அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
அடுத்து கல்யாணம்னா அந்த தாலிக்குதே தாலி,
இந்த மாட்டுக்கு கட்டாய தண்ணி கலங்கி வைக்கிறாங்களா அந்த தாலியா?
அந்த தாலி எடுத்து கழுத்துல போட்டு விட்டுருவாங்கம்மா.
ஐயோ, என் கழுத்துலயா?
ஆமா
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ.
என்ன என்னடி முட்டை அடிச்சுக்கிற என்ன?
அப்பா.
ஐயாவாகப்பட்ட பொன்னுச்சாமி ஐயா அவர்கள்
தண்ணி காசு கொடுத்தா நாங்க போவோம்ல.
ஆமா
இந்த பெண் வேடத்தை 3 பெண்கள் வேடத்தையும் பாராட்டி அவர் சொத்தில் இருந்து அன்பளிப்பு செய்துள்ளார்.
ஆமா, உண்மைதான்.
அவர் குடும்பம் எப்படி இருக்க வேண்டும்?
நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்துடனே ஆணை போல் நடையும் குதிரை போல் ஓட்டமும் அவர் இன்னும் 100 ஆண்டு காலம் வாழ எல்லாம் அம்மனை வேண்டுகிறேன். வணக்கம்.
அம்மா
பேசுடா. என்னடி?
கல்யாணம்டா இந்த மாட்டுக்கெல்லாம் எருமைக்கெல்லாம் கல்லி தண்ணி வைப்பாங்கல்ல தாலி, அத்தை பெரிய தாலி கட்டி தொங்க விட்டுருவாங்களா?
ஆமா.
நான் இப்படியாமா இழுத்துக்கிட்டு கிடிட்டோம்.
இல்லம்மா, கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளைய மணமேடையில உட்கார வைக்கிறாங்கல்ல, மணமேடையில உட்கார வச்சு என்ன கட்டுவாங்க?
ஆமா, தாலி.
அதைத்தான் சொன்னேன், தாலி கட்டுவாங்கன்னு.
அம்மா, தங்கத்துல தாலிடி.
இந்த மாதிரி தாலியா?
ஆமாடி.
சரிம்மா சரிம்மா.
ஐயோ,
அடுத்து தாலி கட்டிவிட்டு உன்னையும் புருஷனையும் அப்படியே ஊரு மேல விட்டுருவாங்க.
ஐயோ ஐயோ அம்மா, அம்மா, நம்ம ஒரே பிள்ளைய வெத்தோடி ஊரு மேல விடுறதுல என்ன பிரச்சனை?
என்னடி என்ன? ஏய், இந்த வேலை நான் பாத்துக்கிறேன்டா. என்னத்துக்குடா அந்த பிள்ளை என்னடி சொல்றேன்?
ஏம்மா கல்யாணம் பண்ணி ஊரு மேல விட்டுருவாங்களாமே.
ஏ குழலு, பிள்ளை ஊர் மேல விடுறேன்னு சொல்லி இருக்கிறேன்.
ஓய் ஏ தாயே, ஊர் மேல என்னதுடா?
என்ன சொன்னா கூட பரவாயில்ல, நான் போய் வருவேன்.
இதானா? ஆமா.
இல்லம்மா, கல்யாணம் பண்ணிட்டு மேலதாளத்தோட அதெல்லாம் ஊர்வலம் கூட்டிட்டு போவாங்களா, கூட்டிட்டு போக
எல்லாத்தோட
ஓ, அது எடுத்து இதுல விட்டு இப்படி
மாட்டாங்களா?
ஆமா, விட்டு விட்டு
ஏ இப்படி கை விரல விரல கோத்துக்கிச்சுடா.
விரல விரல விட்டு. ஆமாம்மா,
ஆமா,
அதனால
அதனால இதுதாம்மா கல்யாணம்.
வேற ஒண்ணும் இல்லம்மா.
எனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன்னு சொல்றீங்க அம்மா.
ஆமா. எனக்கு சரியா சொல்ல
அம்மா, அவர் எந்த நாட்டு மன்னர் அம்மா? எந்த தாயே அம்மா, அவர் எந்த நாட்டு மன்னர்? அவர் எப்பேற்பட்டவர்? தாயே, நீ எனக்கு ஐயா சொல்லும் அம்மா, எனக்கு மாதா. அம்மா 56 தேசத்தில
கண்ணு சொல்றடி சொல்றடி தங்கம் சொல்றேன்.
அப்புறம் ஏம்மா அனாதையா விட்டுட்டா? அப்படியே கேளும்மா.
அவர் எந்த நாட்டு மன்னர் ஐயா? என் தந்தையாரே.
அப்புறம் ஏன் அனாதையா விட்டுட்டா? அப்படியே கேளு.
போடி அந்த பக்கம்.
ஏய் சரிங்க.
ஆ ஆ சல் சல்.
அப்பா, திருமணம் திருமணம் என்று சொல்கிறீர்களே, அவர் 56 தேசத்திலே எந்த நாட்டு மன்னன், அவர் ஊர் என்ன, பேர் என்ன, அவர் நாடு என்ன, நகரம் என்ன அப்பா?
ஆமா.
மகளே கமலசுந்தரி, தனக்கு சரியான சம்பந்தம்.
அம்மா.
56 நாட்டில் எட்டோன் சக்கரவர்த்தி யாரு?
துரை துரியோதனன்.
துரியோதன மகாலிங்க மகனால் வழங்கப்பட்ட 8.
ஆமா. 8. நீங்களே சொல்லுங்க, அது தவறான வார்த்தைகள்.
எப்படி அதிபதி லக்கணகுமாரனுக்கு உனக்கு நிச்சயித்து விட்டேன்.
8 தலைக்கு தான் அதிபதி. ஆமா, இந்த 8 தேரும் சாமி ஒரே விஷயம், நான் அது மட்டும் தான் பேசிட்டேன்.
ஐயோ அப்பா,
அதாவது 8 தலைக்கு அதிபதி, 8 தலை 8 தேர் ஒன்னா செலுத்தக்கூடிய 8 தேர் ஒன்னா பூட்டிட்டெல்லாம் யாரும் போறதில்லை.
போறதில்ல அதிபதி.
8 தலைகளுக்கு அதிபதி. ஆமா, அதுக்குன்னு ஒரு கதையே இருக்கு. சரி வேண்டாம், நீங்க இதை பேசுங்க, ஒரு நாளைக்கு சொல்லலாம்.
சரி, காலங்கள் இல்லை, வரணும். இருந்தாலும் உனக்கு நிச்சயித்து விட்டேன். நாளை வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரத்தில் அதிகாலையில சங்குதுவாரைக்கும் அஸ்தினாபுரத்துக்கும் நிறைப்பந்தல்.
யாக பந்தல் பொறு
தந்தையே,
என்னமா இது?
என்னடியே
என்ன இது?
ஐயோ நீங்க காத்துக்கு
இந்தா
அப்ப நீங்க ஆசை வைத்த
ஏண்டி நாங்களாடியே?
ஐயோ அந்த கல்வனுக்கு என கொடுக்கலாமா?
ஏண்டி நாங்க காசுக்கு ஆசைப்பட்டவங்களா? நாங்களா? நாங்களாடியே? நாங்களாடியே காசுக்கு ஆசைப்பட்டவங்களா? யாரு அம்மா அடிக்காது.
ஐயோ நீங்க துட்டுக்கு நீங்க ஆசை வைத்த
ஓடி விடாத மோனே. நாங்களா? நாங்களா?
புதிய மகனுக்கு என்ன கொடுக்கலாமா?
என்னடி? ஏண்டி?
ஐயோ
ஏண்டி?
என்னடி சப்போர்ட்?
போடி
என்னடி சப்போர்ட்?
மேல வச்சு அடிச்சு நான் வவுத்து மேல அடிச்சு.
தாயே நீங்க ஆசை வைத்து
என்ன? என்ன? என்ன?
முடியாது.
அம்மா,
என்னடி?
இப்படி காசிக்கு ஆசைப்பட்டு என்னை கல்வனுக்கு மனம் பேசி முடித்து விட்டீர்களே தாயே.
அட சண்டாளி பாவி, உன்னை குடுக்காத விட மாட்டான். ஓடாடா, கவுத்துடா. ஏய், ஏண்டி கல்யாணம் வேண்டாங்கிறீங்க?
உள்ள போடு, உள்ள போடு.
ஏய், ஏண்டி கல்யாணம் வேண்டாங்கிறீங்க? ஏண்டி கல்யாணம் வேண்டாங்கிறீங்க? கல்யாணம் வேண்டாம்னு சொல்லுவீங்களா? ஏன் கல்யாணம் வேண்டாங்கிறீங்க? ஏண்டி கண்டார ஓலிங்க, ஏண்டி கல்யாணம் வேண்டாங்கிறாங்க?
ஏண்டி?
என்னமா ஊமா புண்டாட்டு நிக்கிறேன்? ஏண்டி
யாரடா?
ஏண்டி கல்யாணம் அவங்கள கேளு.
யார சொல்ற? அது ஓமா என்னடா?
ஏண்டி கல்யாணம் வேண்டாங்கிறீங்க?
டேய் இரு,
எவனையாச்சும் காதல பண்றியா?
எது தோல் மேல உட்காந்துக்கா.
காதல் பண்றியா? வாமா கேளுமா, ஏண்டி வேண்டாங்கிறீங்க?
ஆமா, வாடி வாடிங்க.
அம்மா இருங்க அம்மா.
அதாவது பேசாம இருங்க. இங்க வாடி. ஏண்டி வேண்டாங்கிற?
அம்மா, காசுக்கு
ஏன் வேண்டாங்கிற? ஏய் பேசாத. உலக 56 நாட்டுக்கும் ஏக சக்கரவர்த்தி அவருடைய மைந்தன். நீ கேட்டையே, இந்த 56 நாட்டுல எந்த நாடு அவனுடைய நாடு, எந்த நாட்டு மன்னனை மனமுடிக்க பேசி இருக்கிறேன்னு சொல்லி கேட்டியே. இந்த ஒரு நாடு இல்லடி, இந்த 56 நாட்டுக்கு ஏக சக்கரவர்த்தியுடைய மைந்தன் இளவரசன் லக்னகுமாரன். அப்பேற்பட்டவனுக்கு கொடுத்த இந்த 56 நாட்டுக்கு நீ ஒரு காலத்துல ராணியா இருப்ப. நானும் பெருமையா என்னுடைய மருமகன் 56 நாட்டுக்கு மன்னனா இருக்கிறான், என் மகன் வந்து ராணியா இருக்கிறான்னு சொல்லி நானும் பெருமையா அப்படி நடந்து போவேன். ஏண்டி நீ வந்து அது வேண்டாம் இப்படி அப்படின்னு சொல்லி என்னடி உனக்கு வந்தது?
அம்மா, இப்படி காசுக்கு ஆசைப்பட்டு கல்வனுக்கு என்ன மனம் பேசி விட்டீர்களே. பணத்துக்காக ஆசை வைத்து அந்த பாவி துரியோதன மகளுக்கு என்ன மனம் பேசிருக்கிறீங்களே அம்மா.
பணம் தாண்டி பேசும், பணம் தாண்டி பேசும்.
ஆனால்
என்னங்க இங்க வாங்க.
பெண்ணே,
எவ்வளவு சொன்னாலும் காசுக்காக நம்ம ஆசை வச்சுமா, பணத்துக்காக ஆசை வச்சுமா?
எத்தனை முறை இல்லை.
யார பார்த்து சொல்ற? எல்லாருக்குமே ஃப்ரீ சர்வீஸ் கண்ணு.
ஆமாங்க.
அம்மா, ஆனால் நீங்களோ மனம் பேசி முடித்து விட்டீர்கள். என் மனதில் என்ன ஆசை தெரியுமா?
என்ன உங்க சொல்லு.
என்ன ஆசை?
தந்தையே,
காட்டு.
என் அத்த மக பாலகாண்ட என் தந்தையாரே, மேல நானும் எனக்கு ஆசை வைத்த
பரவாயில்ல, ரெடியா இருக்குதா? பரவாயில்ல, ரெடியா இருக்கு.
அம்மா, என் மனதிலே நான் யாரை ஆசை வைத்திருக்கிறேன்?
யாரு
என் மனதிலே நான் யாரையும் மன்னவனாக நினைத்திருக்கிறேன் தெரியுமா?
யார் மன்னவன்?
யாரடியே?
ஆனால் ஆனகுத்திமா நகரை ஆண்டு வரக்கூடிய அந்த சுபத்திரைக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்த என் அத்த மகனாக விளங்கக்கூடிய அந்த அபிமன்னனை நான் கணவனாக வாழ்ந்து நினைத்து வாழ்ந்து வருகிறேன்.
பேசாத பேசாத. போய் போய் ஒரு சும்மா கிடந்த பையன். நாடு இருக்குதா, நகரம் இருக்குதா, ஆக்க அடுப்பு இருக்கா, இல்ல ஊடுதான் இருக்கா, இருக்க வீடு இருக்கா?
என்னதா? ஆ
அப்பேற்பட்ட உங்களுடைய பிள்ளைய போய் அவன் மேல ஆசை வச்சிருக்கிறீங்க. ஏடி உனக்கு மதி கெட்டு போயிருக்குதா?
இல்லை அம்மா,
ஐயோ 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 ஐயோ, ஒரு புலி வயித்துல பிறந்த உனக்கு நகமில்லாம போச்சு அடிய மகளே.
ஏய் கோமாளி, ஏமா அங்க அடிக்காதமா, பத்தம் பாலா போயிரும்.
ஏண்டி இப்பேற்பட்ட தாய் வயித்துல வந்து பிறந்து,
அங்க அடிக்காத பத்தம் பாலா போயிரும்.
ஏண்டி இப்பேற்பட்ட தாய் வயித்துல பிறந்த பிள்ளை இப்படியா இருக்கிறது?
ஆ கோமாளி, ஆ
எத்தனை பேர் நினைச்சுக்கிறாங்க கண்ணு. அப்படியெல்லாம் நாங்க இருக்கிறோம். அது மாதிரி நீ இருக்க வேண்டியது தானே?
உண்மைதான் உண்மைதான்.
ஆசை வைத்தது மட்டுமல்ல, எங்களுக்குள் என்ன நடந்தது?
என்ன நடந்துச்சு?
ஏற்கனவே எங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது அம்மா.
ஆ
என்ன,
என்னங்க கல்யாணமா?
எனக்கு அப்பவே தெரியும்.
ஏண்டி கல்யாணம் எப்படி?
எப்படி திருமணம்?
இங்க பாரு, 10 பேரை கூப்பிடணும், இப்படி எல்லா ஊரு சனம் வரணும், அவங்களுக்கு இப்படி எல்லாம் இருந்து கல்யாணம் பண்ணாதான் கல்யாணம். நீ என்ன கல்யாணம் பண்ணங்கிற, எப்படி கல்யாணம் உனது
அம்மா, எனக்கு எப்படி திருமணம் செய்ய நடந்தது?
சொல்லு
எந்த முறையில் திருமணம் நடந்தது தெரியுமா அம்மா?
சொல்லுடி.
நாங்களும் 5 சிறு வயது அறியாத பருவமாக இருக்கும் பொழுது அனுதினமும் பாடசாலை செல்வது வழக்கம்.
சரிங்க.
அப்படி ஒரு நாள் ஒரு தினத்துல நான் பாடசாலை சென்று திரும்பி வருவதிலே நான் அக்கராத்து பாடல்கள் விளையாடி கொண்டிருந்தேன். அப்படி விளையாடி கொண்டிருக்கும் பொழுது என் கணையாளி மோதிரமாகப்பட்டது அருகிலே இருக்கக்கூடிய குளக்கரையிலே விழுந்து விட்டது.
சரி.
அப்படி விழுந்த உடனே நான் மோதிரம் விழுந்து விட்டதே, என்ன செய்வதென்று அழுத கண் சிந்தனையாக இருந்தேன். அப்படி அழுத கண் சிந்தனையாக இருக்கும் பொழுது அங்கே யார் வந்தார்?
யாரு?
என் அத்த மகனாகப்பட்ட அபிமன்னன் வந்தான். வந்து என்னை பார்த்த உடனே, சுந்தரி ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்க, அதனால் எப்ப நான் என்ன சொன்னேன், மாமா இதோ என் கணையாளி மோதிரமாகப்பட்டது குளக்கரையிலே விழுந்து விட்டது.
ஏன் என்னத்துக்கு? ஆ
சரி.
நான் அரண்மனைக்கு சென்றால் தந்தையார் அடிப்பாரே என்று சொல்லி அவரிடத்திலே எடுத்து சொன்னேன். அப்பொழுது அவர் என்ன சொன்னார்?
என்ன?
சுந்தரி, இந்த மோதிரத்தை நான் எடுத்து கொடுத்தால் எனக்கு என்ன பரிசு தருவாய் என்று கேட்டார்.
சரி.
அப்பொழுது நான் சொன்னேன், மாமா, நீங்கள் எதை கேட்டாலும் நான் தருகிறேன் அப்படி என்று சத்தியம் செய்ய, அப்பொழுது அவர் என்ன செய்தார்? அந்த குளத்திலே விழுந்து அந்த மோதிரத்தை எடுத்து கொடுத்தார்.
என்ன?
அப்பொழுது அவர் என்ன செய்தார்?
என்ன?
பெண்ணே, இதை நான் உனக்கு மோதிரமாக கொடுக்கவில்லை, இதோ உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள கணையாளி மோதிரமாக உன் விரலிலே மாட்டி விடுகிறேன் அப்படி என்று சொல்லி அப்பொழுதே என்னை காந்தர்வ மனம் புரிந்தார் அம்மா.
அதனால இளமையில் இருவருக்கும் கணையாளி திருமணம் காந்தத்தில் நடந்தது உரைக்கிறாய்.
ஆமா,
ஒருபோதும் ஆகாது.
அதானே நானே கூட எத்தனை பேர்கிட்ட அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுக்கிறேன், அதெல்லாம் கணக்கு வைக்க முடியுமா?
என் தங்கையை சுபத்திரையை கொடுத்து
முடியாது முடியாது முடியாது.
அந்த பாண்டவர்கள் வெந்த சொத்துக்கு விதியற்றவர்கள், கானகத்தில் அலைகிறார்கள்.
விதியற்றவர்கள், காய்கனி உண்டு வாழக்கூடியவர்கள்.
நீயும் கானகத்துக்கு போறியா?
அதானே.
அஸ்தினாபுரத்து ராணி ஆகிறியா?
ஏண்டி பருப்பு சாதம் நெய்யோட சாப்பிடுறியா, இல்ல காய்கனி காஞ்ச காய்கனிகளை சாப்பிடுறியா?
அம்மா, ஆயிரம் தான் செல்வங்கள் இருந்தாலும் ஆனால் கண்ணுக்கேற்ற மனசுக்கேற்ற மன்னவன் இருந்தா தான் சந்தோஷமா வாழ முடியும். மனசுக்கேற்ற மணவாளன் இல்லை என்றால் அது வாழ்க்கை சுகமாக இருக்காது. அதனால் வாழ்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரியே, நான் மணந்தால் என் அத்த மகன் அபிமன்னனை மணப்பேனே தவிர மாற்றானை ஒருபோதும் மணக்க மாட்டேன்.
டேய், இப்ப சொல்றதை கேட்பியே கேட்க மாட்டியா?
ஒரு
விடிந்தால் வெள்ளிக்கிழமை 12ஆம் தேதி சுக்கலாதேவன் சூரிய உதயத்துல உனக்கும் அஸ்தாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதனுடைய மைந்தனாகிய லக்னகுமாரன் கல்யாணம்.
கல்யாணம்
உங்க ஒப்பம் பண்ணிட்டா அப்படி.
அது நிச்சயம் நடக்கும்.
நிச்சயம் பண்ணியாச்சு.
நானும் உங்க ஒப்பனும் பண்ணப்போ.
ஆமா,
ஆமாடி,
இப்பதான் பண்ணாங்க.
எப்ப இப்ப பண்ணீங்க?
ஏடா குழலுக்காரா,
நிச்சயம் பண்ணிருக்கேன் கண்ணு.
நிச்சயம்.
ஏ குழலுக்காரா, இது வரைக்கும் பெத்தங்க தாய் தந்த அப்படின்னு மரியாதை கொடுத்து பார்த்தோம்.
சரி ஓய்.
ஆமா, இல்ல இல்ல.
இதுக்கு மேல இவங்களுக்கு மரியாதை கொடுக்க கூடாது.
என்ன மரியாதை கொடுக்க மாட்ட?
என்ன
இவங்களுக்கு என்ன மரியாதை போய் ஏமா மனசுல இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க. ஐயா தந்தையே, நான் மணந்தால் அபிமன்னனை மணப்பேன், இல்லை என் மாற்றானை ஒருவரது மறக்க மாட்டேன்.
ஆமா,
ஒருபோதும் ஆகாது.
ஆமா.
அப்பா, நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி இருக்குது தெரியுமா?
லக்கணத்துக்கு தான் உனக்கு திருமணம்.
ஆமா, எப்படி இருக்கு?
நீங்க சொல்ற வார்த்தை எப்படி தெரியுமா இருக்குதா?
எப்படி இருக்கு?
அன்று ஒரு காலத்துல ஒரு கதை இருந்ததா.
எப்படி?
எப்படி என்றால், ஒரு குள்ளநரியாகப்பட்டது ஒரு கரித்துண்டை கவ்விக்கொண்டு ஒரு ஆற்றங்கரை ஓரமாக சென்று கொண்டிருந்ததாம்.
என்ன கதை?
சரி.
அப்பொழுது அந்த ஆற்றங்கரையில என்ன இருந்தது?
என்ன?
வாழை மீன் என்று சொல்லக்கூடிய ஒரு மச்சமாகப்பட்டது தண்ணியில உழுவதும் கரைக்கு வருவதும் திரும்பி தட்டிக்கொள்ள போவது விளையாடி கொண்டிருந்ததாம்.
கரை மேல் வருவதும்
அப்பொழுது அந்த குள்ளநரி என்ன செய்ததா, ஆனா இந்த கரித்துண்டையை எத்தனை நாளைக்கு நாம சாப்பிடுறது, ஆனா இந்த மீனை இவ்வளவு துள்ளி விளையாடி கொண்டிருக்கிறது, இதனுடைய ருசி எவ்வளவு இருக்கும், ருசியா இருக்கும் அப்படி என்று இந்த தினத்திலே இந்த மீனை நாம சாப்பிடலாம் என்று சொல்லி கரித்துண்டை ஆற்றங்கரையில வைத்துவிட்டு அந்த மீனுக்காக காத்திருந்ததாம்.
ஆமா, ருசி இருக்கும். ஆமா, கறித்துண்டை வந்து கூட பிறகு சாப்பிடலாம்.
அப்பொழுது இதோ வானுலகமாக ஒரு பருந்தாகப்பட்டது பறந்து கொண்டிருந்ததாம். அந்த பருந்து என்ன செய்தது? கரையிலே கரித்துண்டு இருந்தது அல்லவா, அந்த கரித்துண்டை பார்த்த உடனே கீழே வந்து அது கவி எடுத்து கொண்டு போய்விட்டது.
கவி எடுத்து போயிடுச்சு. சரி.
அப்பொழுது அந்த மீனுக்காக காத்திருந்தது அல்லவா, அந்த மீனும் தண்ணிக்குள்ள போனது வரவே இல்லையா.
ஆமா. மீனுக்கு மீனும் போய்
மீனுக்கு மீனும் போச்சு, கரித்துண்டு கறியும் போச்சு, துண்டும் போச்சு.
அப்புறம் என்ன பண்ணுச்சு?
ஆனா அந்த நரியாகப்பட்டது என்ன செய்ததா, அந்த உயரமாக பறந்து கொண்டிருக்கிறது அல்லவா, அந்த பருந்தை பார்த்து ஊளையிட்டதாம்.
எப்படி? அப்புறம் நிறையா நான் நிறையா ஏண்டி? பாரு, ஏங்க?
படுத்தா
வாடி இங்க. வாடி வாடி. நான் நரிங்களா? ஏண்டி நாங்க நரியா? நரியாடி நாங்க? ஏங்க இவளை இப்படி வெட்டு வச்ச ஆகாது.
சொல்றா பாரு.
ஆமா, நீங்க ஏதாவது பாத்தீங்களா கண்ணு?
ஆமா அம்மா, நான் நரி பாட்டேன், நரி பாட்டேன், நான் பாட்டேன்.
நானும் பார்க்கலப்பா.
வாடி.
அதனால மணந்தால் என் அத்தை மகன் அபிமன்னனை மணப்பேன். ஆனா கண்ணா, நீ காசுக்காக நான் ஆசைப்பட்ட நான் மாற்றானை மணக்க மாட்டேன் ஒரு பொழுதும். மடிந்தாலும் மடிவேனே தவிர
கண்ணனின் மகள் தந்தை சொல்றதை கேட்கிறேன். நாளைக்கு லக்கணகுமாரனுக்கு உனக்கு திருமணம் நிச்சயம் நிச்சயம் நடக்கும்.
ஒரு பொழுது முடியாது, நிச்சயமாக
ஆமா,
ஏங்க இவகிட்ட என்ன பேச்சு?
நடக்காது.
என்ன பேச்சு?
இவளை நான் என்ன செய்ய போறேன்? இவளை கொண்டு போய் நான் அரண்மனையில சிறையில ஒரு ரூம்ல போட்டு இவளை ரூம்ல அங்க வைக்கிறேன்.
ஏன் ரூம்ல?
வைக்கிறேன்.
சரிங்க.
நீங்க என்ன செய்யறீங்க? கல்யாண வேலையை நீங்க பாருங்க.
பாக்குறோம்.
ஏன் இப்ப ஐயோ.
தள்ளு தள்ளு.
ஐயோ ஐயோ.